ரிஷி, யூஸ்வலி பார்த்தோன்னா கேரளா ஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் ஆஹ், ஒரு வித்தியாசமான விஷயங்களை பண்றது, ஒரு வித்தியாசமான பில்ஸை பாஸ் பண்றது, இந்த மாதிரி மற்ற ஸ்டேட்ஸை கம்பேர் பண்ணும்போது சில விஷயங்களை வந்து அவங்க அவுட்ஸ்டாண்டிங்கா பண்ணுவாங்க. ஸோ அந்த விதத்துல ஆஹ், இப்போ ரீசெண்டா ஒரு ஆல்ரெடி டூ தௌசண்ட் டுவெல்லே எஸ்டாப்ளிஷ் பண்ண ஒரு ஆக்டர், ஸோ அதுல புதிய சேஞ்சஸோட ஒரு பில்லை ப்ரொபோஸ் பண்ணியிருக்காங்க. என்னன்னா right to public service bill அப்படின்ட்டு. ஸோ இதை பத்தின ஒரு டீட்டெயில் என்ன அப்படின்றது சொல்ல முடியுமா?
எஸ், இந்த ரைட் டு பப்ளிக் சர்வீஸ் பில்லை பொறுத்த வரைக்கும் ஓகே, இந்த பில் வந்து அஹ், யாருக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்குறாங்கன்னா கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ். கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் வந்து அவங்களுடைய சர்வீசஸை வந்து கட்டாயம் பண்ணணும். ஸோ அவங்க யாருக்காக இருக்காங்கன்னா மக்களுக்காக அவங்க இருக்காங்க இல்லையா? கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் வந்து மக்களுக்காக இருக்காங்க. ஸோ மக்களுக்கு தேவையான சர்டிபிகேட், மக்களுக்கு தேவையான சர்வீசஸ் எல்லாமே வந்து குறிப்பிட்ட டைம் லிமிட்டுக்குள்ளாடி பண்ண வேண்டியது கட்டாயம். ஸோ அது எந்த சர்டிபிகேட்டா இருந்தாலும் சரிதான். இப்போ ஓபிசி சர்டிபிகேட்னு சொல்லும்போது ஒரு குறிப்பிட்ட குறிப்பிட்ட டைமுக்குள்ளாடி சைன் பண்ணி கொடுக்கணும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி எல்லா சர்வீசஸையும், மக்களுக்கு தேவையான எல்லா சர்வீசஸையும் குறிப்பிட்ட டைம் லிமிட்டுக்குள்ளாடி கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் பண்ணி முடிக்கணுங்கிறது தான் இந்த right to public services bill. So இது வந்து ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியை கொடுக்குது அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ்.
ஓகே.
அண்ட் இந்த டைம் லிமிட்டுக்குள்ளாடி அவங்க பண்ணி முடிக்கல, டிலே பண்றாங்க, வேணும்னே டிலே பண்றாங்கன்னா அவங்களுக்கு மேல ஃபைன் இருக்கு. Thousand rupees, then ten thousand rupees, then discipline action வரைக்கும் எடுக்கலாம். அரசாங்கம் வந்து அவங்க மேல டிசிப்ளின் ஆக்ஷன் எடுக்கலாம். நீ பார்த்திருப்ப நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் பாவப்பட்ட மக்கள் வந்து ஓபிசி சர்டிபிகேட்டுக்கு வேண்டி விஓ கிட்ட அலைவாங்க, தாசில்தார் கிட்ட அலைவாங்க. அவங்க நாளைக்கு வா, நாளைக்கு வா, நாளைக்கு வான்னு சொல்லுவாங்க. கடைசியா சைனே பண்ணி கொடுக்க மாட்டாங்க இல்லையா? சோ இந்த பில்லை பொறுத்த வரைக்கும் ஒரு டைம் ஃப்ரேம் கொடுக்குறாங்க. ஒன் வீக்னா ஒன் வீக்குள்ளாடி கண்டிப்பா சைன் பண்ணி கொடுக்கணும். சைன் பண்ணி கொடுக்க முடியாத பட்சத்துல ஏன் சைன் பண்ணி கொடுக்கலங்கிற ரீசனை வந்து மக்கள் கிட்ட அந்த குறிப்பிட்ட ஆபீசர்ஸ் சொல்லணும். ஸோ இது வந்து இந்த பில்ல கொடுக்கக்கூடிய விஷயங்கள்.
ஓகே.
இந்த பில்லுல வந்து மக்களுக்கும் ஒரு ரிட்ரஸல் கிரிவன்சஸ், அதாவது ஒரு ஆபீசர்ஸ் வந்து ஆஹ் அந்த குறிப்பிட்ட சர்வீசஸை கரெக்டா பண்ணலைன்னா மக்கள் வந்து அந்த ஆபீசருக்கு மேல கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அந்த ஹையர் அத்தாரிட்டி கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணலாம், மேல தெ- மேல இருக்கக்கூடிய கலெக்டர் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ஸோ டைரக்டாவே கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அண்ட் அதே மாதிரி இந்த விஷயத்தை எல்லாமே மக்களுக்கு தேவையான சர்வீசஸ் எல்லாமே ஆபீசர்ஸ் கரெக்டா பண்றாங்களா இல்லையாங்கிறத செக் பண்றதுக்காக செக்ரட்டரி தலைமையில, அதாவது ஸ்டேட் கவர்மெண்டோட செக்ரட்டரி தலைமையில ஒரு கமிட்டி ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த பில்ல நம்ம சுருக்கமா சொல்ல போனா மக்களுக்கு தேவையான சர்வீசஸை வந்து ஃபண்டமெண்டல் சர்வீசஸை அரசாங்க அதிகாரிகள் குறிப்பிட்ட டைம் லிமிட்டுக்குள்ளாடி பண்ணணுங்கிறதா இந்த பில்லோடைய சாராம்சம்.
ஓகே, இப்போ ஆல்ரெடி டூ தௌசண்ட் டுவெல்ல இந்த பில்லு எஸ்டாப்ளிஷ் பண்றதா சொன்னாங்க. ஸோ பண்ணிட்டு தான் சொல்றாங்க. அண்ட் இன்னைக்கு வரைக்கும் ஏன் அப்படி அஹ், அது ஏன் அந்த திருத்தம் கொண்டு வராங்க? மேபி அது ரொம்ப ஆக்டிவா இம்ப்ளிமெண்ட் பண்ணலையோ?
யா, இது இந்த பில்ல இந்த பில்ல வந்து சட்டமா மாறுச்சுன்னா ஆப்வியஸ்லி கவர்மெண்ட் சர்வன்ஸ் சர்வன்ஸ் எல்லாமே வந்து அப்போஸ் பண்ணுவாங்க இல்லையா? இது வந்து கவர்மெண்ட் சர்வன்ஸுக்கு மேல ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி உண்டு பண்ணுது இல்லையா? ஒரு டைம் ஃப்ரேம் கொடுக்குறாங்க.
ஆமா.
டைம் ஃப்ரேம் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்லி வந்து பார்த்தீங்கன்னா டிசிப்ளின் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு. ஸோ அவங்க மேல ஒரு அக்கௌண்டபிலிட்டி கொண்டு வராங்க. ஸோ அவங்க மேல ஒரு அக்கௌண்டபிலிட்டி கொண்டு வரும்போது they feel pressurised. So அதனால கவர்மெண்ட் சர்வன்ஸ் வந்து இதை அப்போஸ் பண்றாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பில் வந்து கண்டிப்பா தேவையான பில். லுக், நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சர்வன்ஸ் வந்து கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் எல்லாமே வந்து அகங்காரம்னாலையும் அண்ட் அதே மாதிரி அலட்சிய அலட்சியம்னாலையும் மக்கள் வந்து ரொம்ப பாதி பாதிப்பு அடைகிறாங்க இல்லையா? நீ பார்த்திருப்ப, ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸுக்குள்ள ஆஃபீஸுக்குள்ள போகும்போது மக்களை கரெக்டா ரெஸ்பெக்டோட பாக்குறாங்க, ரெஸ்பெக்டோட பிஹேவ் பண்றாங்க, அண்ட் அலக்களிக்கிறாங்க. அண்ட் பணம், கரப்ஷன், ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயத்துக்கும் மக்கள் வந்து குறிப்பிட்ட அமௌண்ட் கொடுத்து தான் சில விஷயத்தை நடைமுறைப்படுத்த வேண்டியது இருக்குல்ல. ஸோ இந்த பில் கொண்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்கலி கரப்ஷன்ஸ் எல்லாமே கொஞ்சம் குறையும்.
நான் யூஸ்வலி இப்போ ஒரு சும்மா ஒரு கம்யூனிட்டி சர்டிபிகேட் வாங்கினா கூட ஒரு மேபி இப்போ நிறைய விஷயங்கள் ஆன்லைன்ல வந்துருச்சு. பட் ஸ்டில் நீ ஏதோ ஒரு விஷயம் நம்ம ஒரு தாசில்தார் ஆஃபீஸ்லயோ எங்கேயோ போய் ஒரு கவர்மெண்ட் அபிஷியல்ஸ் கிட்ட போறோம் அப்படின்னாலே அங்க ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் அவங்க கேட்கிற பேப்பரே என்னன்னா என்னன்னா கரன்சி பேப்பர் தான். அது இருந்தாதான் மற்ற வேலைகள் வந்து ஆட்டோமேட்டிக்கா நடக்கும்.
Yes, correct.
ஸோ நம்ம கிட்ட கேட்கறவங்க கிட்ட நம்ம டைரக்டா கொஸ்டின் பண்ணோம்னா அவங்க சொல்ற விஷயம் என்னன்னா, சரி எனக்கு பிரச்சனை இல்லை, என் மேலதிகாரி வந்து அஹ், கொடுத்தாதான் இதை வந்து ப்ரப்போஸ் பண்ணுவாங்க, இல்லாட்டி அந்த ப்ராசஸே வந்து உங்களுக்கு போகும். பட் நீங்க கொடுக்கல அப்படின்னா உங்களோட விஷயம் உங்களுக்கு தான் டிலே ஆகும் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு டோனே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி மிரட்டுற மாதிரி அதட்டுற மாதிரி தான் இருக்கும்.
Yes
ஸோ அதுக்கு பயந்து நேர்மையா இருக்கிறவங்க கூட காசு கொடுத்து பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவாங்க.
yes
மேபி இந்த மாதிரி ஒரு பில் வரும்போது இந்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா ரெக்டிஃபை ஆகும் அப்படின்றதுதான் என்னோட தட்டு.
yes
and more நீ சொன்ன மாதிரி இப்போ கிரீவன்ஸ் ரெட்ரஸல் இருக்கிறதுனால சப்போஸ் ஒரு லஞ்சம் வாங்கினாங்க அப்படின்னா டைரக்டா அந்த பப்ளிக்கே வந்து அந்த பர்டிகுலர் ஆஃபீஸர் மேல வித் எவிடன்ஸோட கம்ப்ளைண்ட் பண்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குல்ல.
yes and தான் எனக்கு இதுல ரெண்டு எக்ஸாம்பிள் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் பர்த் சர்டிஃபிகேட். ஒரு குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட் அப்ளை பண்றதுக்கு நான் போயிருந்தேன். அங்க வந்து பார்த்தேன்னா ஒரு ஒரு ஆக்சுவலி அந்த பர்த் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு ஒரு ஃபோர்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு மேலே டிலே ஆச்சு. ஸோ ஃபோர்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு மேலே டிலே ஆச்சுன்னா ஒரு குறிப்பிட்ட பேமெண்ட் கொடுத்து தான் அந்த சர்டிஃபிகேட் வாங்கணும். ஆனா அந்த ஆஃபீஸர்ஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தொகை கொடுத்தா மட்டும்தான் அந்த சர்டிஃபிகேட் தருவோம்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ நாளைக்கு வாங்க,
ஆக்சுவலி ஆக்சுவல் பே பண்ண வேண்டிய அமௌண்ட்டை தாண்டி எக்ஸஸா கேட்டாங்க.
யா, எக்ஸஸா கேட்டாங்க. ஸோ நாளைக்கு வாங்க, எல்லாம் பேமெண்ட் தாங்க, நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி டூ டேஸ் எங்களை வந்து அலைக்கழிச்சாங்க. நான் அதுக்கு பிறகு கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணேன். கம்ப்ளைண்ட் பதிவு பதிவு பண்ணதுக்கு பிறகு வந்து அந்த ஆஃபீஸர் வந்து என்கிட்ட கேட்டார், நான் உங்கள்கிட்ட அந்த ஆஃபீஸர்ஸ் வந்து ஆஃபீஸர் வந்து என்கிட்ட கேட்டாங்க, தம்பி இதை முன்னாடி சொல்லியிருக்கலாம் இல்லையா? பயந்துட்டாங்க.
அந்த பயம் வந்து ஆஃபீஸர்ஸ்க்கு மேல கண்டிப்பா இருக்கணும்.
ஆ.
இது ஃபர்ஸ்ட் இன்ஸ்டன்ட். செகண்ட் இன்ஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா, என்னுடைய அண்ணன் வந்து ரேஷன் கார்டுக்கு வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. ஸோ ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணும்போது எங்க அண்ணன் என் அண்ணன் வந்து அஹ், தமிழ்நாட்டுல தான் இருக்கான். பட் அவன் வேலைக்காக மகாராஷ்டிரா போயிடுவான். ஸோ அவன் மகாராஷ்டிரா மகாராஷ்டிரால இருக்கிறதுனால ரேஷன் கார்டு அப்ளை பண்ணும்போது அவங்க அழை அலைக்கழிச்சிட்டாங்க. இன்னைக்கு வா, நாளைக்கு வா, உனக்கு உனக்கு எதுக்கு ரேஷன் கார்டு, நீ மகாராஷ்டிரால தானே இருக்கு அப்படி. ஸோ டிஃப்ரெண்ட் வேல அவங்க அலைக்கழிச்சிட்டாங்க. அலைக்கழிக்கிறது மட்டும் இல்லை, அவங்களோட பிஹேவியர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆள் மாதிரி ஆஹ் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிஹேவ், ஒரு டோன் வந்து டிஃப்ரெண்டா சேஞ்ச் ஆகுது.
ரூடா தான் இருக்கும்.
ஸோ நமக்கு வந்து ரேஷன் கார்டுங்கிறது வந்து பேசிக் விஷயம் இல்லையா? அவங்க அண்ணன் வந்து மகாராஷ்டிரால போய் என் அண்ணன் வந்து மகாராஷ்டிரால போய் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சுட்டு லீவுக்கு இங்க வருவான். ஸோ லீவுக்கு இங்க வந்து த்ரீ மந்த்ஸ் ஃபோர் மந்த்ஸ் இங்க ஸ்டே பண்ணுவான். ஸோ அதற்காக தான் அவன் ரேஷன் கார்டு அப்ளை பண்றான். பட் மகாராஷ்டிரால இருக்கா இருக்கிறாங்கிறதுக்காக அந்த டோன் வந்து டிஃப்ரெண்டா பேசி அலைக்கழிச்சு டூ மந்த்ஸ் அந்த ரேஷன் கார்டு அப்ளை பண்ணி கிடைக்கிறதுக்கு டூ மந்த்ஸ் ஆயிடுச்சு. ஸோ அந்த அளவுக்கு கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸோடைய ஒரு இர்ரெஸ்பான்சிபிலிட்டி, இன்டிசிப்ளின் அண்ட் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மக்களை அப்ரோச் பண்ற விதமே வந்து எல்லா இடத்துலையும் டிஃப்ரெண்டாக தான் இருக்கு.
ம்.
இதனால மக்கள், காமன் மேன் வந்து அ- பாதிக்க பாதிப்படைகிறாங்க. நீ ரேஷன் கடையில கூட பார்த்துருப்ப பார்த்துருப்ப ரேஷன் கடையில அவங்களோட டைமிங் வந்து பத்து மணின்னா அவங்க வரதே பதினொரு மணி, பன்னெண்டு மணி, சம்டைம்ஸ் வரவே மாட்டாங்க.
ஆமா.
நிறைய கவர்மெண்ட் ஆஃபீஸஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா பாதி நாள் வர மாட்டாங்க. அஹ் பாதி நாள் வந்து பார்த்தீங்கன்னா சாயங்காலம் வாங்க, உட்கார வைக்கிறது, மக்களை அஹ் வெளியே உட்கார வைக்கிறது, இதெல்லாமே வந்து பொதுமக்களுக்கு வந்து வேற வேலைகள் அதிகம் இருக்கு இல்லையா? பொதுமக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அன்றாட வேலைகளை நிறுத்தி- நிப்பாட்டி தான் அந்த ஆஃபீஸுக்கு ஆஃபீஸுக்கே போறாங்க. பட் கவர்மெண்ட் ஆஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் அதுதான் வேலை, அதுதான் டியூட்டி. இந்த டியூட்டியை கரெக்டா பர்ஃபார்ம் பண்றதுக்கு தான் இந்த பில்லை கொண்டு வந்திருக்காங்க.
ஓகே. இப்போ நீ ஒரு விஷயம் சொன்ன, இது மாதிரி உன் குழந்தைக்கு பர்த் சர்டிபிகேட் எடுக்க போகும்போது அலக்கழிச்சாங்க அண்ட் எக்ஸஸா கரப் இது பிரைப் கேட்டாங்க. அதனால அஹ், நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், கொடுத்த அப்புறமா தான் அது ரிசால்வ் ஆச்சு அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த அவேர்னஸ் எவ்வளவு பேருக்கு இருக்கும் அப்படின்றது தெரியல. லைக் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ண முடியுமா?
Zero percentage.
Complaint பண்ணா நமக்கு ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் இருக்குமா? ஏன்னா யூஸ்வலி மக்கள் மத்தியில ஒரு தாட் இருக்கு, நம்ம என்னதான் கம்ப்ளைண்ட் போட்டாலும் அதுல பெருசா ரெஸ்பான்ஸ் இருக்காதுன்ற மாதிரி. பட் நீ சொல்லும்போது அது எந்த அளவுக்கு அது ரீச் ஆயிருக்கு அப்படின்றது நமக்கு தெரியுது. ஸோ இந்த இது எ- இந்த மாதிரி பேசிக்கான விஷயங்கள் நம்ம ஒரு கவர்மெண்ட் அபிஷியல்ஸ் கிட்ட போயிட்டு நம்ம அப்ளை பண்றதாகட்டும், ஒரு சர்டிபிகேட் வாங்குறதாகட்டும், சப்போஸ் நம்மள இந்த மாதிரி அலக்களிச்சாங்க, இல்ல கரப்ஷன் லஞ்சம் கேட்கறாங்க அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரி நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்கறது, எந்த வெப்சைட்ல கொடுக்கறது, அந்த கிரீவன்ஸ் ரிட்ரஸல் நம்ம எப்படி அப்ரோச் பண்றது, இந்த மாதிரி விஷயங்களை பத்தி ஒரு எக்ஸ்க்ளூசிவா இன்னும் இன்னும் ஒரு வீடியோல நம்ம வந்து ஆஹ், போடலாம்.
யா, கண்டிப்பா போடணும். Yeah, yes yes yes
மக்களுக்கும் வந்து இப்ப எனக்கே அது வந்து புதுசா தான் இருக்கு. ஸோ நான் எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நாளைக்கு இது மாதிரி ஒருத்தங்கிட்ட கா- காசு கேட்கும்போது தைரியமா அவங்க வந்து பண்ணலாம்ல. ஸோ அதை பத்தி ஒரு வீடியோல பேசுவோம்.
yes
அண்ட் இன்னொரு சைடு என்னன்னா,
yes ஒரு விஷயம் அந்த அதே மாதிரி பாலா, அஹ் ஒரு விஷயம் நான் சொல்றேன், அதுக்கு நீ பேசு. ஆக்சுவலி கவர்மெண்ட் சர்வன்ஸுக்கே நிறைய பேருக்கு வந்து நான் நான் கரப்ஷன் தான் வாங்குறேங்கிறதே தெரியாம இருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து ஒரு ஆஃபீஸர், நான் நிறைய பேர் சொன்னேன், பர்த் சர்டிஃபிகேட் ஆஃபீஸர் வந்து ஒரு சர்டிஃபிகேட் இருநூறு ரூபாய் முந்நூறு ரூபாய் வாங்குறாங்கன்னா, அடுத்து வரக்கூடிய ஆள் வந்து அடுத்து அந்த அந்த போஸ்ட் வரக்கூடிய ஆள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியாமலே முந்நூறு ரூபாய் வாங்குறாரு. அவங்க உண்மையிலே கரப்ஷன் தான் வாங்குறோம் தெரியாமலே முந்நூறு ரூபாய் வாங்குறாங்க. அந்த முந்நூறு ரூபாய் தொடக்கி வைக்கிறது முன்னாடி இருந்த அதிகாரி. ஸோ அதிகாரி தொடக்கி வச்சுட்டு அதை அதை கண்டினியூ பண்றாங்க. கண்டினியூ பண்ணும்போது சில அதிகாரிகள் வந்து நான் கரப்ஷன் தான் பண்றேன் பண்றேங்கிறது தெரியாம இருக்கு. ஸோ இந்த அதிகாரிகளுக்கு வந்து ஆஹ், சட்டத்துல என்ன இருக்கு, சட்டத்துல எவ்வளவு ரூபாய் வாங்கணும், அந்த கவர்மெண்ட் ரூல்ஸ்ல என்ன இருக்கு, ஆர்டர்ல என்ன இருக்கு, இந்த விஷயத்தை எல்லாமே கண்டிப்பா தெளிவுபடுத்தணும். ஸோ இந்த பில் வந்து இந்த பில் ஆக்டை நிறைவேறுச்சுன்னா கண்டிப்பா அதிகாரிகள் எல்லாம் வந்து சட்டத்தை படிப்பாங்க. சட்டத்தை படிச்சு ஆஹ், சட்டத்துல என்ன இருக்கோ அதை ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த நீ சொல்ல வேண்டியது சொல்லு பாலா, சாரி.
ஓகே. அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த பில் தமிழ்நாட்டுல ஏதாச்சும் இது மாதிரியான விஷயங்கள் தமிழ்நாட்டுல இருக்கா? கிரீவன்ஸ் ரெட்ரஸல் இந்த பப்ளிக் ரெஸ்பான்சிபிலிட்டி பில்.
தமிழ்நாட்டுல இப்போ அஹ், இந்த இந்த மாதிரி பப்ளிக் சர்வீஸ் பில் வந்து தமிழகத்துல கொண்டு வர கொண்டு வர விட மாட்டாங்க ஆக்சுவலி. பட் நான் கொண்டு வரணும்னு நான் நினைக்கிறேன். தமிழகத்துல தான் இந்த மாதிரி ரொம்ப அலைக்கழிக்கிறாங்க. கரப்ஷன் வந்து தமிழகத்துல ஊறி கிடக்கு, டீப் ரூட் போயிருக்கு, ரொம்ப அதிகமா இருக்கு, அதிகமா இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு பில்லை வந்து தமிழக லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியில கொண்டு வந்தாங்கன்னா காமன் பீப்புளுக்கு வந்து கண்டிப்பா ஒரு நல்ல விஷயமா இருக்கும்.
கண்டிப்பா அது ஒரு பாராட்டுக்குரிய விஷயமா தான் இருக்கும். அண்ட் கண்டிப்பா இது வந்து கேரளா ஸ்டேட் மட்டும் கிடையாது. கேரளா ஸ்டேட்டை இந்த விஷயங்கள் ஒரு சில விஷயங்கள் எந்தெந்த ஸ்டேட் எந்த ஸ்டேட் பண்ணாலும் சரி, ஒரு ஒரு நல்ல விஷயம் பண்றாங்க அப்படின்னா அதுல மக்களுக்கு பிரயோஜனப்படுற மாதிரி ஆஹ் முக்கியத்துவம் வாய்ந்த சில சட்டத்திட்டங்கள் இருக்கு அப்படின்னா அது நம்ம ஸ்டேட்லயும் கொண்டு வந்தாச்சுன்னா நமக்கும் அது நாளைக்கு நம்ம ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். ஏன்னா ஒரு ஒரு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்க போறவன், ஒரு இன்கம் சர்டிஃபிகேட் வாங்க போறவன் எல்லாம் எந்த சூழ்நிலையில போவான் அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியும். இப்ப பேசிக்கா ஒரு நம்ம ஒரு மெடிக்கல் கோர்ஸ்க்கு ஒரு இன்ஜினியரிங் கோர்ஸ்க்கு அப்ளை பண்றதுக்கு எல்லாருக்குமே கம்யூனிட்டி சர்டிபிகேட் தேவை.
Yes
அதே மாதிரி லோ income இருக்கவங்களுக்கு இன்கம் சர்டிபிகேட் தேவை.
yes
இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தோம்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சம் மாணவர்கள் வந்து இந்த மாதிரி போர்ட்டலை யூஸ் பண்றாங்க அண்ட் இந்த மாதிரி certificates வந்து வாங்குறாங்க.
yes
அப்ப நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு, சப்போஸ் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் வச்சு ஒரு லட்சம் மாணவர்கள் வந்து அப்ளை பண்ணும்போது இந்த மாதிரி விஷயங்களை கரப்ஷன் பண்ணாங்கன்னா அது எந்த அளவுக்கு பெரிய ஒரு கரப்ஷன்.
huge amount, yeah, yes.
So இந்த மாதிரி நம்ம இப்படி ஒரு இப்படி ஒரு வே இருக்கு, இதுல போய் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சுன்னா இதை ஈஸியா ரெக்டிஃபை பண்ணலாம், நம்ம லஞ்சத்தை தவிர்க்கலாம் அப்படின்ற ஐடியா கொடுக்கும்போது கண்டிப்பா அது எல்லாருக்குமே பயனுள்ளதா இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோல நம்ம இந்த ரெக்ரெசல், கிரீவன்ஸ் ரெட்ரஸல் எப்படி பண்றது அப்படின்றத பத்தி நம்ம பேசலாம்.